நவ சோமன் மனோகாரகன்னு பெயர் எடுத்த சந்திர பகவானை ராசி அதிபதியாக கொண்ட கடகராசி அன்பு சொந்தங்களுக்கு வணக்கங்க எல்லாரும் எப்படி இருக்கீங்க கண்டிப்பா எல்லாரும் நல்லா இருப்பீங்க அப்படின்ற நம்பிக்கையோட தாங்க இந்த பதிவை நான் தொடங்குறேன் இல்லைம்மா நீ நினைக்கிற மாதிரி இல்லை நாங்க வெளியே சொல்ல முடியாத அளவுக்கு கஷ்டங்களை சுமந்துக்கிட்டு இருக்கோம் அப்படி இருந்தா இது நாள் வரைக்கும் எப்படியோ இனி வரக்கூடிய நாட்களையாவது யாவது உங்களுடைய சந்தோஷத்திற்கு அந்த தெய்வங்கள் அனுகிரகம் பண்ணதும் நீங்கள் நல்லா இருக்க அந்த தெய்வங்கள் வழிகாட்டட்டும் காட்டட்டும் வாழ்த்துக்களுங்க உங்களுக்காக மனசார நான் அந்த தெய்வத்துக்கிட்ட பிரார்த்தனை வச்சுக்கேன் இப்படி எண்ணம் போல் வாழ்க்கை மாற வழி கிடைக்கட்டும் சரிங்க இப்போ கடகராசிக்காரங்க தலைப்பு பார்த்துருப்பீங்க அதிர்ஷ்டமும் துரதிருஷ்டமும் சேர்ந்து வரப்போகுது ஸோ அதிர்ஷ்டத்தை எப்படி கையாளணும் துரதிர்ஷ்டத்தை எப்படி துரத்தி விடணும் அது நம்மளை எந்த வகையுமே பாதிக்காமல் எப்படி நம்மளை நம்ம தற்காத்துக்கணும் தெளிவா பார்க்கலாங்க இதோட ராசிக்காரங்களுக்கு இன்னொரு ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன் பேச்சு தாங்க பிரச்சனையாக வந்து நிக்குது அதில் மட்டும் கொஞ்சம் சூதானமா இருந்துட்டோம் ஒரு மாதிரி யோசிச்சு பேசுறது கரெக்டு தானா அப்படி ஒவ்வொரு வார்த்தைக்கான அட்டம் நமக்கு எப்படி புரியுது மத்தவங்களுக்கு எப்படி அது புரிய வைக்கும் அப்படின்றது எல்லாத்தையும் தெளிவா தெரிஞ்சுக்கிட்டு பேசிட்டோன்னா நம்ம ஜெயிச்சல் நம்ம ஒரு மாதிரி கொழுப்பமாக ஆரம்பிக்கிறீ அப்படின்னு யோசிக்காதீங்க தெளிவா சொல்கிறேன் இதோட நமக்கு ஒரு நல்லது நடக்குது இல்லை ஒரு கெட்டது நடக்குது அப்படின்னா நவகிரகங்களுடைய அமைப்பு நவகிரகங்களுடைய இடமாற்றம் நவகிரகனுடைய பார்வை இதை பொறுத்து தான் நமக்கு நல்லதும் கெட்டதும் தீர்மானிக்கப்படுது ஸோ கடகராசியை பொறுத்தவரைக்கும் என்னதான் அஷ்டம சனி நம்மளை விட்டு போனாலும் அதை சொல்லுவாங்க இல்லையா அடைமலை விட்டாலையும் இந்த செடி மலை விடாதுன்னு சொல்லுவாங்க அந்த மாதிரி நம்ம வாழ்க்கையில இன்னும் பெருசாக எந்த ஒரு மாற்றமும் வரல இது நாள் வரைக்குமே ஏதோ சமாளிச்ச மாதிரி கூட அந்த சனி பகவான் இருக்கிற கூட ஓகே அது ஒரு மாதிரி இருந்துச்சு ஆனா இப்போ இன்னும் மோசம் புரியுதுங்களா அதாவது பாலைவனத்தில் காஞ்ச செடிகளாவது இருந்துச்சு அந்த அஷ்டம சனி வரைக்கும் இப்போ அந்த செடிகள் அந்த காஞ்சி போன செடி கூட இல்லை வெறுமனா இருக்கு வாழ்க்கை இல்லையா இப்படிப்பட்ட நிலையில் இருக்கக்கூடிய கடகத்திற்கு ரொம்ப கஷ்டப்படுறியப்பா நான் உனக்கு உதவி பண்ணுறோம் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு பூமிக்காரகன்னு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் உங்களுக்கு ஏதோ பொழைச்சிப்போ அப்படிங்கிற மாதிரி ஒரு சில விஷயங்கள அதிர்ஷ்டத்தை கொடுக்குறாரு அதே நேரத்தில் எச்சரிக்கையும் கொடுக்குறாரு ஏன்னா இவரை பொறுத்த வரைக்கும் குரு பகவான் மாதிரி முழு சுபகிரகம் கிடையாதுங்க சரிங்களா இவரை பொறுத்த வரைக்கும் வலிமையான கிரகணம் பெயர் எடுத்தவர் இவரெல்லாம் நல்லது பண்ணுறாரா அப்படின்னாவே யோசிக்க வேண்டிய விஷயம்தான் ஆனால் இவங்க நல்லது பண்ணுறதுங்கிறது கடகத்திற்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு திடீர்னு இந்த சம்மர் சீசன்ல ஜோனு மழை பெஞ்சா எப்படி இருந்துச்சு அந்த மாதிரி ஒரு திடீர்னு ஒரு சந்தோஷத்தை கொடுக்கும் ஓகேங்களா திடீர்னு வர விஷயம் திடீர்னு நம்ம கைவிட்டு போறதுக்கு வாய்ப்பு இருக்கு அது எப்படி வரக்கூடிய வாய்ப்பு கெட்டியா புடிச்சுக்கணும் அது எல்லாத்துக்கும் விளக்கமான பதிவா இந்த வீடியோ பதிவு இருக்க போகுது அதுக்கு முன்னாடி கடகராசிக்காரங்க உங்களுடைய அதிபதி சந்திரன் இப்போ மாத மாதம் பார்த்தீங்கன்னாக்கா தினம் தினம் ஒவ்வொருத்துக்கும் வந்து பாத்தீங்கன்னா சந்திராஷ்டமம் வருது சந்திராஷ்டமம் வருதுன்னு நாங்கள் சொல்லுவோம் அது அணுதினமும் தன்னுடைய இடத்த மாற்றிக்கிட்டே இருக்கக்கூடியவர் தான் சந்திர பகவான் எல்லாத்துக்கும் மேலே இவர் வந்து பாத்தீங்கன்னாக்கா அந்த ஒளியை இழந்துக்கிட்டே வருவார் தேறதும் வளரதுமா இருப்பாரு இதேதான் கடகராசியுடைய வாழ்க்கையுமே இருக்கும் வளர்ந்து போறோம்னு சொல்ல முடியாது அதாவது முன்னேற மாதிரியே இருக்கும் திடீர்னு பார்த்தா கீழே இருப்பீங்க எதுவுமே நிரந்தரமா இல்லாத ஒரு வாழ்க்கை ஒரு நாள் கூட நமக்கு இருக்கக்கூடியதை வச்சு சந்தோஷப்பட்டுக்கலாம் ஓகேடா நமக்கு இவங்க இருக்காங்க அப்படின்னு கூட நினைக்க முடியாது தினம் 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 போராட்டம் இதுதான் கடகத்துடைய வாழ்க்கை இது இல்லைன்னு உங்களால மறுக்கவே முடியாது குறிப்பா உறவுகளால பயங்கரமா பாதிக்கப்பட்டது கடகராசி தான் இருப்பீங்க எல்லாத்துக்கும் மேல இந்த கூட போறதவங்கன்னு ஒருத்தங்க இருக்காங்க இல்லையா அவங்களால இது நாள் வரைக்கும் நீங்க படாத கஷ்டம் ஒண்ணுமே கிடையாது நான் இருக்கேன்னு போய் நீங்க நிக்கிறீங்க ஆனா உங்களுக்காக உங்களுடைய உறவுகள் ஒரு நாளும் ஒருத்தரும் வந்து நின்னது கிடையாது இது இல்லைன்னு உங்களால் மறுக்க முடியுமா நூத்துக்கு தொண்ணூத்தி ஒன்பது சதவிகிதம் உறவுகளால் பாதிக்கப்பட்டவங்க தான் குறிப்பாக உடன்பிறப்புகளால் நிறைய இடங்களை அசிங்கப்படுத்தப்பட்டிருப்பீங்க அவமானப்படுத்தப்பட்டிருப்பீங்க ஒதுக்கப்பட்டிருப்பீங்க இது நாள் வரைக்கும் துச்சமாக தான் எடுத்து பேசியிருப்பாங்க இப்போ நவகரங்கள் இருக்கக்கூடிய ஒவ்வொரு கிரகமும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு உறவுகளை கூறிக்கூடிய இடம் அதை வச்சு பார்க்குறப்ப செவ்வாய் பகவான்ங்கிறவர் இந்த உறவுகளில் உடன்பிறப்புகளை பற்றி கூறிக்கூடியவர் ஸோ செவ்வாய் பயிற்சிங்கிறது அதிர்ஷ்டம் கூடிய இதே நேரத்தில் உடன்பிறப்புகளால் பாதிப்பு வரதுக்கு வாய்ப்பு இருக்கு ஸோ உடன்பெருப்புகிட்ட ரத்த சொந்தங்கள் கிட்டே இல்லை உடன்பருப்புகள் மாதிரி கூடிய அங்காளி பங்காளிக்கிட்ட ரொம்ப கவனமாக இருக்கும் குறிப்பாக சொத்து விஷயங்கள்ல ஓகேங்களா வம்பழுப்பாங்க அதாவது நம்ம கையை எடுத்து நம்ம கண்ணே கூத்துனா எந்த அளவுக்கு இருக்குமோ அந்த மாதிரி உடன்பிறப்புகள் நமக்கு தொல்லைகள் கொடுப்பாங்க இந்த இடத்துல தான் நம்ம ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும் கூட தானே அது தானே எதனா விட்டு கொடுத்ததுலாம் போதும் ஓகேங்களா விட்டு கொடுத்தவங்க கெட்டு போகிறதுலன்றது ஓகே தான் ஆனால் ரொம்பலாம் விட்டு கொடுத்தாக்க மொட்டையடிச்சுட்டு வெளியே தெருவில் உட்கார வேண்டியது தான் இனியாவது உங்களுக்காக ஒரு சில விஷயங்கள்ல இழுத்து போடுங்க சுயநலமாக இருக்கிறது கூட தப்பு கிடையாதுன்னா நான் கடகத்துக்கு இப்போ சொல்லக்கூடிய அட்வைஸாக இருக்குது நிறைய பேசுகிற மாதிரி இருந்தால் ஸ்கிப் பண்ணிடுங்க இப்போ இந்த செவ்வாய் பகவான் உங்களுக்கு எப்படிப்பட்ட மாற்றத்தை கொடுக்க போகிறேன் தெளிவாக பார்க்குறேன் ஜூன் மாதம் ஆறாம் தேதியில இருந்து ஜூலை மாதம் இருபத்தி எட்டாம் தேதி வரைக்கும் அடுத்த நாற்பத்தஞ்சு நாட்கள் செவ்வாய் பயிற்சிங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டத்தையும் கொடுக்குது அதே நேரத்தில் துரதிர்ஷ்டமும் சில நேரங்களில் வரும் அதிர்ஷ்டத்தை எடுத்துக்கிட்டு துரதிருஷ்டத்தை எப்படி ஒதுக்கி வைக்கணுங்கிறது தான் உங்களுக்கான சாமர்த்தியம் அது எப்படிங்கிறத நான் சொல்லிடுறேன் ஸோ செவ்வாய் பகவானை பொறுத்திருக்கோம் நீதியை நிலைநாட்டக்கூடிய கிடக்கும் உலகத்தில் நடக்கூடிய ஒவ்வொரு சங்கடமான நிகழ்வுக்குமே இவரும் காரணகர்த்தாவா இருக்கார் நம்ம ஒட்டுமொத்தமா மொத்தமா நவகரங்கள்ல நமக்கு ஒரு கெட்டது நடக்குதா அப்படின்னாக்க சனி பகவான் தான் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு ஒதுங்கிக்கிறோம் ஆனா மற்ற கிரகங்களும் அவங்க வேலையை காட்டுவாங்க அதுல ஒருத்தர் தான் இந்த செவ்வாய் பகவான் ரொம்ப வலிமை வாய்ந்தவர் சொல்ல போனா எதிரிகள் தொல்லை பண்ணிக்கிட்டு இருக்காங்க கொலை நடக்குது கொள்ளை நடக்குது கேஸ் கீசுன்னு போட்டு இழுத்து விட்டாங்க நான் அலைஞ்சிக்கிட்டு இருக்கேன் இல்ல ஒரு சில எல்லாம் இருக்க இந்த ஜெயிலுக்கு போறது வண்டி வாகனங்களை பயணம் பண்றப்போ சண்டை வர்றது ஆக்சிடென்ட் ஆகுறது இந்த மாதிரி விஷயங்களுக்கு இவர் காரணகத்தாவே இருக்காரு இப்ப ஏற்பட்டவரு உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்குறாரு அப்படிங்கறது கடகத்திற்கு பிளஸ் ஆன விஷயம் இவரை பொருத்த கடக ராசிக்கு உங்க ராசியில நீச்சமா இருந்து வந்தார் இத்தனை நாளா இப்போ உங்களை பொறுத்த வரைக்கும் செவ்வாய் வந்து கெடாமல் ஈர்ப்பது தாங்க நல்லது உங்க ராசிக்கு செவ்வாய் கெட்டால் முன்னோர்களுடைய ஆசிர்வாதம் கிடைக்காது நிரந்தர வேலை இருக்காது கடந்த ஒன்றரை மாதமா செவ்வாய் உங்களுக்கு நீச்சமாக இருந்ததால அலுவலகத்துல நண்பர்கிட்ட மனைவி கிட்ட கணவர்கிட்ட எல்லாமே சங்கடமாகவே இருந்திருக்கும் எல்லாரும் எரிஞ்செறிஞ்சு விழுந்திருப்பாங்க உங்களுக்கே ஒரு மாதிரி புரிஞ்சுருக்காது என்னடா இது நம்ம என்ன பண்ணோம் அப்படின்ற மாதிரி ஸோ இப்போ வந்து அதற்கெல்லாம் மாற்றம் வருது தாயினுடைய உடல் ஆரோக்கிய விஷயத்துல மருத்துவ ரீதியான உதவி கிடைக்கும் நிலம் சார்ந்த முதலீடுகளில் சின்ன சின்ன மாற்றங்களை செஞ்சுப்பீங்க பராமரிப்பு செலவு வண்டி வாகனம் உங்களுடைய ஆரோக்கியம் இது போன்ற விஷயங்கள்லாம் மாற்றங்களை செஞ்சுக்க போறீங்க இதோட இரண்டாம் இடத்துக்கு செவ்வாய் போகிறதுனால நல்ல மாற்றங்களை கொடுக்க போகிறார் ஸோ கடகத்திற்கு செவ்வாய் பகவான் கெட்டு போகல கொடுக்க தான் போகிறார் ஆனா வார்த்தையில் மட்டும் கவனமா இருங்கன்னு சொல்றாரு குறிப்பா குடும்பத்துல தேவையில்லாத வார்த்தை விரயங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது ஆனா இப்போ செவ்வாய் வந்து சூரியனோட வீட்டுக்கு போறார் சூரியன் செவ்வாய்க்கு நட்பு இதனால் இதனால பெரிய கடுதல்களை கொடுக்க மாட்டார் தேவையற்ற விஷயங்கள்ல மட்டும் வார்த்தைகளை விடுறத தவிர்த்துட்டீங்க அப்படின்னா நல்லதே நடக்கும் கடகத்துக்கு நான் சொல்ல வேண்டிய விஷயம் என்ன பேச்சுல மிகுந்த கவனம் தேவை அடுத்த குடும்பம் ஐந்தாம் வீட்டுக்கு அதிபதியான ஆனா கடகத்திற்கு ஐந்தாம் வீட்டுக்கு அதிபதி தான் செவ்வாய் இவர் வந்து இரண்டாம் இடத்துல இருக்கிறது ஐந்தாம் இடத்தை பார்க்கறது இதன் மூலம் உங்களுக்கு கூட போறவங்க கிட்ட மோதல் போக்கை கடைபிடிக்காமல் இருக்கிறது நல்லது கூட போடுறதவங்களா சண்டை போடுறாங்களா சொத்து பிரச்சனையா அது இதுன்னு எதுவாக வேணா இருக்கட்டும் ஒதுங்கி நில்லுங்க ஒரு நாற்பத்தஞ்சு நாட்கள் பொறுமையாக இருந்துட்டின்னு வைங்க அதுக்கப்புறம் தன்னால் அவங்களே புரிஞ்சுப்பாங்க தேவையில்லாமல் இல்லாமல் நம்மளோட உடன்பிறப்பிட்டு நம்ம சண்டை போட்டோம் கடகம் உடன்பிறப்பு அப்படிங்கிறது வந்து நம்முடைய உயிருக்கு மேலானது அப்படிங்கிறத புரிய வச்சிருவார் ஓகேங்களா அதே போல் அண்ணன் தம்பி அக்கா தங்கைக்கிட்ட குதிர்கமான பேச்சை தவிர்க்கிறது நல்லது சாதாரணமாக இல்லைங்க மிகவும் நல்லது பேச்சு பேச்சு அதே போல் இரண்டாம் வீட்டில் செவ்வாய் இருக்கிறது இரண்டாம் வீட்டுக்கு அதிபதி ஜூலை பதினஞ்சாம் தேதி வரைக்கும் வரையஸ்தானத்துல இருக்கார் திரும்ப திரும்ப சுத்தி வளைச்சு அந்த வார்த்தை வரையங்களால குடும்பத்துல பிரச்சனை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது அதுவும் உடன்பிறப்பு கிட்ட பிரச்சனை உண்டாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அதுல ரொம்ப கவனமா இருந்துக்கோங்க நாம நீ சொன்னதே சொல்ற வேற வழி இல்லைங்க நம்ம உணர்ச்சி வசப்பட்டு பேசிடும் கடகராசியை பொறுத்த வரைக்கும் ஒருத்தங்க வந்து பார்த்தீங்கன்னா உங்களை வீட்டுக்குள்ள நினச்சா உங்களை கோவப்படுத்திட்டா போதும் நீங்க எப்போ ஏற்பட்ட ஒரு ஒரு ரூபா கையில இருக்கட்டுமே அட போங்கடான்னு தூக்கி விசி அடிச்சுட்டு போயிட்டே இருந்துருவீங்க உங்களுக்கு அந்த உணர்ச்சி அந்த தன்மானம் அதை வந்து பேஸ் பண்ணி தான் எதிர்க்கிற வந்து உங்களை சாச்சுக்கிட்டு இருக்காங்க அதுக்கு இப்போ இடம் கொடுக்காதீங்க அப்ப என்ன நம்ம மக்குமா இருக்குமா மண்ணு மாறி இருக்கட்டுமா சண்டைக்கு வராதிங்க அப்படி இருக்க சொல்ல கொஞ்சம் விழிப்புணர்வாக இருந்துக்கோங்க ஆஹா இவங்க நம்மள வந்து ட்ரிகர் பண்றாங்க நம்மளை திருகி வைக்கிறாங்க நம்ம வந்து அவங்க திருக்கிறதுக்கு மாதிரி ஆளக்கூடாது அதுக்கு ஆப்போசிட்டாக அமைதா இருந்து பார்ப்போம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன் இதுவே அழுக பணி தனியார் தனியார் அரசாங்கத்திலேயே ஆண்களோ பெண்களோ உங்களுக்குங்க இப்படி லெவலில் இருக்கும் சக ஊழியர்கிட்ட தேவையில்லாத விமர்சனங்களை வைக்கிறது மூலமாக எதிரிகளை உருவாக்கி கொள்றதுக்கு வாய்ப்பு இருக்கு ஓகேங்களா அதோட உங்களுடைய கௌரவத்தை விட்டு கொடுக்கறதுக்குமே வாய்ப்பு இருக்கு என்ன பண்ணும் எங்கள் சுற்றி எங்கே வந்தாலும் திரும்பவும் சொல்கிறேங்க கடகராசி என்ன பண்ணுறோம் என்ன பேசுறோம் யாருகிட்ட எப்படி நடந்துக்கணும் உங்களுக்கு தெரியாத ஒண்ணுமே கிடையாது ஆனா அந்த உணர்ச்சி வசத்தை கட்டுப்படுத்திக்கிட்டு உடைய பேச்சுக்கள்லையும் உடைய செயல்பாடுகளையும் நிதானத்தை கடைபிடிச்சிட்டீங்க அப்படின்னா உங்களை அந்த தெய்வமே இறங்கி வந்தாலும் முடியாது அந்த அளவுக்கு வலுவானவர்களாக கடகம் மாறிட முடியும் ஓகேங்களா ஏன்னா செவ்வாய் பகவானை பொறுத்த வரைக்கும் எந்த இடத்துல உங்களுக்கு பாதிப்பு கொடுக்கல உங்களுக்கு துணையாக தான் வந்து நிற்கிறார் ஓகேங்களா பேச்சில் மட்டும் கொஞ்சம் அப்படி சட்டினு பேசுறீங்க கோப்பட்டு பேசுறீங்க அதுக்கு மட்டும் இடம் கொடுத்துடாதீங்க அது இல்லாம கௌரவம் போடணும் சொல்லிட்டேன் அப்ப என்ன பண்ணும் முடிச்சுக்கோங்க இதுலயே கடகராசி பெண்களை பொறுத்த வரைக்கும் பிள்ளைகள் நீங்க என்ன பேசினாலும் சரி எரிஞ்சறிஞ்சு விழுவாங்க சண்டை போடுவாங்க இதுவே ஆண்களை பொறுத்த வரைக்கும் நீங்க பேசக்கூடிய வார்த்தைகள் உடைய அலுவலகத்துல பிரச்சனை கொண்டு வரத்துக்கு வாய்ப்பு ஆண்களோ பெண்களோங்க நமக்கு வந்து அந்த பேச்சுங்கிறது தான் நம்ம தான் பேசுவோம் ஆனால் அது புரிஞ்சுக்கிறதுக்கான ஆட்கள் கிடையாது நம்ம பேசாத ஒரு விஷயத்த வந்துட்டு நம்ம பேசின விஷயத்தோட கனெக்ட் பண்ணி நீ சொன்ன அப்படியா அப்படி இது சொல்ல வரனாக்கா நீ இப்படி நினைச்சிட்டு இருக்கிய அந்த மாதிரிலாம் வந்துட்டு வம்பி இழுப்பாங்க இறங்கொடுக்காது அது தொழில் ரீதியா தொழில் செய்து வரக்கூடிய நபர்களுக்கு அருமையான நேரமா இருக்கும் ஆனால் சில ரகசியங்களை வெளிப்படுத்தாமல் இருக்கிறது பிரச்சனைகளை சந்திக்கூடிய இருந்து தப்பிச்சுக்கலாம் என்னம்மா கடகராசிக்காரர்கள் உங்களுக்கு என்ன சொல்லணுமா எவ்வளோ கஷ்டப்பட்டு ஒரு இடத்துக்கு வந்து உட்காந்து தொழில் பண்ணிகிட்டு இருப்பீங்க தொழில் ரகசியத்தை ஈஸியாக அடுத்தவங்களுக்கு கொடுத்துட்டு போயிட்டே இருப்பீங்க கூட இருக்குங்க எல்லாரும் நல்லா இருக்குன்னு நினைக்கிறதுனால தான் இப்போ வரைக்கும் கடகம் கஷ்டப்படுறதுக்கான அடிப்படை காரணமே அதுதான் இல்லைன்னு உங்களால் மறுக்க முடியுமா பதில் சொல்லுங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டுருக்கீங்க உடைய கஷ்டத்துக்கும் தண்ணீருக்கும் எவ்வளவோ விலை கொடுத்தாச்சு இனியும் நீங்கள் கஷ்டப்பட்டு உழைச்சி கண்டுபிடிச்சி ஒரு தொழில உட்காரக்கூடிய விஷயத்தை விஷயத்த ஈஸியா மத்தவங்களுக்கு சொல்றதுனால அதை வரம் கொடுத்தவன் தலையிலே கை வைக்கிற மாதிரி நிறைய பேர் உங்களுடைய தலையில கையை வச்சிருக்காங்க இனியும் அதற்கு வாய்ப்பு கொடுத்தா இந்த யானை தன்னோட தலையில தானே மண்ணு வள்ளி போட்டுக்கணும்னு சொல்லுவாங்க இல்லையா அது நீங்க தாங்க சரிங்களா அதே போல வழக்கு சார்ந்த விஷயங்கள் நீங்க பேசும் வார்த்தைகள் உங்களுக்கு எதிராக திரும்புறதுக்கு வாய்ப்பு இருக்கு பேச்ச தொழிலாக கொண்டவங்க அரசியல்வாதிகள் வழக்கறிஞர்கள் பிரச்சனையை சந்திக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகம் வம்பு பேசாமல் இருக்கிறதே அற்புதத்தை ஏற்படுத்தும் வழக்கு விஷயங்களில் விலகி இருப்பது மா இப்போ சொன்னது கரெக்ட் வார்த்தையால் தான் என் வாழ்க்கை இருக்குது நான் வந்து வக்கீலா இருக்கேன் நான் வந்து அரசியல்வாதம் இருக்கேன் என்ன பண்ணட்டும் ஒரு முறைக்கு பலமுறை என்ன பேசணுங்கிறது எழுதி வச்சு கூட பேசிக்கும் அதே போல நம்ம பேசக்கூடிய இடங்களில் ஏதாவது வந்து வீண் வாக்குவாதம் வர மாதிரி இருக்குனாக்கா அந்த இடத்துல இருந்து அப்படியே ஸ்டாப் பண்ணிட்டு பின் வாங்கிடுங்க பார்த்துக்கலாம் இன்னைக்கு இல்லையா நாளைக்கு பார்த்துக்கலாம் அந்த மாதிரி ஓகேங்களா ஆனால் கடகத்தை பொறுத்த வரைக்கும் அப்படி சூழ்நிலைக்கு ஆளாக மாட்டிங்க ஏன்னா சாமர்த்திய சளிங்க பேச்சில் வந்துட்டு உங்களை அடிச்சத்துக்கு ஆளே கிடையாது ஓகேங்களா இருந்தாலும் அந்த உங்களை வந்து ஒரு பாயிண்ட்ல எதிரிகள் வந்து நிறைய பேர் தெரிஞ்சு வச்சிருக்காங்க உணச்சி போதும் தாட் பூட்டுன்னு கத்திருவீங்க உண்மையை உடச்சிருவீங்கன்ற தைரியத்தில் நிறைய பேருடைய வாழ்க்கை உங்கள் சூழ்ச்சிக்குள்ளே வச்சிருக்காங்க உங்களை அதுக்கு இடம் கொடுக்காதீங்க அந்த சூழ்ச்சிகளுடைய முடிச்சுக்களை அவிழ்த்துட்டு வெளிவரத்துக்கான வாய்ப்பு இந்த செவ்வாய் பகவான் கொடுக்க போறாரு கிட்டேயே பிடிச்சிக்கோங்க சொல்லப்போங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்களுக்கான ஒரு மாற்று மருந்தாக கூட அந்த செவ்வாய் பகவானுடைய வாய்ப்பு உங்களுக்கு அமையும் கேட்கவே நல்லா இருக்கும் நிஜமாக அதில் எங்கள் வாழ்க்கையில் நடந்தால் சந்தோஷம் கண்டிப்பாக நடக்கும் நவகிரோடைய தளபதி தான் செவ்வாய் வீரம் தன்னம்பிக்கை விடாமுயற்சி வலிமை எல்லாத்துக்கும் காரணங்கிறதா இருக்கக்கூடிய இவர் உங்களுக்கு இது எல்லாத்தையுமே வந்து பலப்படுத்தி கொடுக்குறார் உங்களுக்கான நீதியை நிலைநாட்டி கொடுக்குறார் இதோட குழந்தைகள் தொடர்பான விஷயங்கள்ல நல்ல செய்திகளை பெறுவீங்க தன்னம்பிக்கை அதிகமாகும் திருமணம் ஆகாதவங்களுக்கு நல்ல செய்தி வரும் வரன் தேடி வரும் புதிய வேலை வாய்ப்பு கிடைக்கும் ஆல்ரெடி வேலை தேடிட்டு இருக்கவங்களுக்கு நல்ல வேலை நல்ல சம்பளத்தோட அமையும் சிலருக்கு திடீர் நிதி ஆதாயங்கள் உண்டாகும் பொருளாதாரத்துல நல்ல முன்னேற்றம் இருக்கும் குடும்பத்துலுமே மகிழ்ச்சி பெறும் அற்புதமான காலகட்டங்கள் ஒட்டுமொத்தமா உங்களுக்கு அதே போல திருமணம் சொல்றதுதான் உடன் பிறந்தவங்க கிட்ட உடன் பிறந்தவங்களுடைய விஷயங்கள்ல எச்சரிக்கையாக இருக்கணும் வருமானத்துல உயர்வு இருக்கும் கடன்களை அடைக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க வெற்றி உண்டு புதுசா வருமான ஆதாரங்களை நீங்களே உருவாக்குவீங்க புதிய தொழில் தொடங்குவீங்க உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு உயர் அதிகாரங்கிட்ட பாராட்டுகள் கிடைக்கும் சிலருக்கு பதவி உயர்வு கிடைக்கும் அரசு தொடர்பான வேலைகள்ல இருந்த தடைகள் அனைத்தும் இங்குது அரசாங்க உத்தியோகத்துக்கு முயற்சி பண்ண கடகத்திற்கு இப்ப அந்த அரசாங்க கனவு அப்படிங்கிறது பலித்தமாகும் அரசாங்க வேலையில கண்டிப்பா சேர போறீங்க பண அதிகமாகுது முன்னேற்றமான காலகட்டமாக இருக்குது இதோட சமுதாயத்திலையுமே உங்களுக்கான மதிப்பு மரியாதை புகழ் எல்லாமே அதிகரிக்கப் போகுது உங்களுடைய ஒட்டுமொத்த திறமையுமே வெளிப்படுத்த அதாவது திறம்பட செயல்பட வாய்ப்புகள் அமையும் வரக்கூடிய வாய்ப்பை நல்லுவ விடாம கெட்டியா பிடிச்சிட்ட கடகம் அப்படிங்கறத கஷ்டங்களை கடந்து வந்துடலாம் வாழ்க்கையும் சிறப்பாக மாறும் ஸோ இப்போ ஏற்பட்ட நல்லதொரு மாற்றத்தை தரக்கூடிய இந்த செவ்வாய் பகவான் தரக்கூடிய அதிர்ஷ்டங்கள் நிலைத்திருக்க செவ்வாய் பகவானுடைய அனுகிரகம் பரிபூர்ணமாக உங்களுக்கு கிடைக்க நீங்கள் வணங்க வேண்டிய ஆலய வழிபாடு திருச்செந்தூர் முருகப்பெருமான ஒருமுறை குடும்பத்தோடு போய் வழிபாடு செஞ்சுட்டு வாங்க இவரால உங்களுக்கு ஏகபோக வாழ்க்கை அமையும் செல்வ வளம் கூடும் ஆ போக முடியாதவங்க அனுதினமும் திருச்செந்தூர் முருகப்பெருமானை வீட்லயே நினச்சி வழிபாடு செய்யுங்க படம் இருந்தால் வழிபாடு செய்யுங்க இல்லையா ஒரு தீபம் முயற்சி வச்சு அந்த தீப ஒளியில தான் அவர் இருக்காருங்கிறத மனசார நினச்சிக்கிட்டு வழிபாடு செய்யுங்க ஆன்மீகங்கிறது எளிமை தான் அதை நம்ம நாடுவது மட்டும்தான் நம்முடைய கடமை கடவுளை நம்மனவங்க ஒரு நாளும் கஷ்டப்பட மாட்டீங்க சோதனைகள் தான் சாதனைகளாக உங்களை மாத்தி கொடுக்கும் வரைக்கும் கடகம் கடந்து வராத கஷ்டமே கிடையாது இப்ப கஷ்டம்லாம் ஒரு மேட்ரே இல்ல இல்லையா என்ன நடந்தாலும் சரிங்க அட போங்கடான்னு சொல்லிட்டு கடகம் எழுந்து நடக்க ஆரம்பிச்சா போதும் எதிரிகள்லாம் அப்படியே நடுங்கிடுவாங்க எதிர்கள் இருக்க தான் கடகத்தோடைய பவர் அப்படிங்கிறது இம்ப்ரூவ் ஆகும் சோ அந்த சந்திர பகவான் பௌர்ணமி நாட்கள்ல எந்த அளவுக்கு அழகா பிரகாசமா குளுமையா இருப்பாரோ அந்த மாதிரி ஒரு வாழ்க்கை அமைய போகுது வாழ்த்துக்கள்